M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரியில இலக்கியம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல தொப்பி வாப்பா பிரியாணி, தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான பிரியாணி கடை. சமீபத்தில் அந்த கடையை அங்கே திறந்திருக்காங்க. அந்த கடையில் கிரில் மாஸ்டரா வேலை பார்த்து கொண்டிருந்த ஆசிக் என்பவர் கடையில் வந்து வாடிக்கையாளர்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க அந்த வேலையில் ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே வராங்க. அவர்கிட்ட சாதாரணமாக பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுக்கும்போதே ஒருத்தர் கத்தி எடுத்து அவருடைய இடுப்பில் குத்த போறாரு. அவர் அதுலேருந்து தப்பிச்சு ஓடும்போது அங்கிருந்த கம்பி, கத்தி, அருவா இதை கொண்டு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அவரை தாக்குறாங்க. தாக்கி அந்த இடத்துல அவர் ரத்த வெள்ளத்தை துடிச்சிட்டு இருக்காரு. அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போன வேலையில் அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியில் வந்திருக்கிறது. இது சாதிய ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யப்படுகிறது. ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆசிக் என்பவர் சேலம் ஓமலூர் பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சிருக்காரு. இவர் இஸ்லாமியர், அவங்க இந்து பெண்ணு, ஒரு வேற ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்ணு, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்ணு. அதனால அவங்க அவங்களுடைய அண்ணன்மார்கள் எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகாசியில கார்த்திக் பாண்டி, நந்தினி அப்படின்னு ரெண்டு பேர் வந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த கார்த்திக் பாண்டி அதனுடைய மனைவியை கூப்பிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருக்காரு. அந்த சூப்பர் மார்க்கெட் வாசலில் வச்சே கார்த்திக் பாண்டியை அந்த பெண்ணினுடைய அண்ணன்மார்கள் சேர்ந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. இதுவும் சாதி ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னை பள்ளிக்கரணையில பிரவீன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மிக கொடுமையான முறையில ஒரு தனியார் மதுபான விடுதிக்கு அருகில வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலைக்கு நியாயம் கேட்டு காவல் நிலையத்துக்கு அலைஞ்சு இது ஒரு சாதி ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யணும்னு சொல்லி போராடி அந்த இறந்து போன பிரவீன் அவனுடைய காதலி சர்மிளா என்பவர் வந்து வீட்டில் இறந்து போறாங்க. தூக்கு போடுறாங்க. அப்புறம் வந்து அரசு மருத்துவமனை கொண்டு போய் கோமா ஸ்டேஜுக்கு போய் அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இதுவும் சாதி ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மாசத்துல தமிழ்நாட்டில் ஏழு சாதி ஆணவ படுகொலை, குறிப்பாக தென் மாவட்டத்தில் மட்டுமே ஏழு சாதி ஆணவ படுகொலை நடந்திருப்பதாக எவிடன்ஸ் கதிர் என்பவர் வந்து சொல்றார். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு சட்டசபை கூடும்போது சட்டசபையில இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்காக, இதை முழுமையாக ஒழிப்பதற்காக தனி சட்டம் இயற்றப்படணும்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் கோரிக்கை வச்சாங்க. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி வந்து ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்தார். ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த கவன ஈர்ப்பு தீர்வ தீர்மானத்திற்கு பதில் சொன்ன மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தனிச்சட்டம்லாம் தேவையில்லை, ஏன் இருக்கிற சட்டங்களே போதும், சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லைன்னு சொன்னார். இது ஒரு பெரிய வாத பொருளாக மாறியது. ஏன் தனிச்சட்டம் தேவையில்லை? தனிச்சட்டம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். எத்தனையோ கொடுமையான வழக்குகள் தமிழ்நாட்டில் பேசப்பட்டிருக்கிறது, குறிப்பாக அந்த சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு. ஆனாலும் இன்னும் தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இதை தடுக்கணும்னா ஒரு தனிச்சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. குறிப்பா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வைக்கிறது, விசிகாவும் அந்த கோரிக்கை வைக்கிறது, பல்வேறு கட்சிகள் வைக்கிறது. ஆனாலும் தனிச்சட்டம் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுல தமிழ்நாடு அரசு தெளிவாக இருக்கிறது. இப்போ இந்த தனிச்சட்டம் தேவையா தேவையில்லையா, இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் ஏன் நடக்கிறது, இது இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
அதுக்கு போன வாரம் வெட்டினாராங்க.
தமிழ்நாட்டையே வந்து ஒரு உலுக்கி போட்ட ஒரு சாதிய ஆணவ படுகொலை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு கோகுல்ராஜ், இளவரசன் இந்த கொலை வழக்கை சொல்லுவோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் நடந்த தமிழ்நாட்டில் ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளான ஒட்டுமொத்தமான மக்களையும் ரத்தத்தை உறைய வைத்த ரெண்டுமே. இளவரசன் வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பதுதான் அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு. அதே போல கோகுல்ராஜ் வந்து கொலை செய்யப்பட்டார், அவருடைய கொலைகளையுமே அவர் தற்கொலை செஞ்சார்னு சொல்லி கடிதங்கள் எழுதப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் அது கொலை என்று நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டு அதில் சம்பந்தப்பட்ட கொங்கு வெள்ளாள கவுண்டர் இயக்கத்தை சார்ந்த யுவராஜ் என்பவருக்கு சாகும் வரை சிறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வழக்குகளை தான் நம்ம பார்க்கிறோம். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி மூணுல விழுப்புரம் மாவட்டம் விருதாச்சலம் பக்கத்துல ஒரு கிராமத்தை சார்ந்த முருகேசன் என்பவர் அதே பகுதியை சார்ந்த கண்ணகி என்பவரை வந்து காதலிக்கிறாரு. இவருக்கு இருபத்தி நாலு வயசு, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு. ரெண்டு பேருமே வந்து மேஜரு, காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க. கண்ணகி வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க. முருகேசன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்ச பிறகு ரெண்டு பேரையும் சமாதானம், நாங்களை ஏத்துக்கிறோம் அப்படின்னு அழைச்சிட்டு வந்து, காதல் படத்துல வர்ற மாதிரியே அழைச்சிட்டு வந்து ரெண்டு பேரையும் அவங்க ஊருடைய சுடுகாட்டில் வச்சு காதுல விஷத்தை ஊத்தி துடிக்க துடிக்க உயிரோட எரிச்சு கொல்றாங்க. இது பெரிய லெவலில் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்குல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் கழிச்சு அந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு மரண தண்டனை, நாலு பேருக்கு ஆயுள் தண்டனை என்று வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு வழங்கப்பட்ட போது எல்லாரும் வந்து கண்ணகி முருகேசனுடைய படுகொலைகளுக்கு நியாயம் கிடைச்சிருச்சு, சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு நியாயம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அதில் ரெண்டு பேர் ஆயுள் தண்டனையும் பத்தாண்டு குறைக்கப்பட்டது. அந்த வழக்கில் அப்படியே கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ஆயுள் தண்டனையுமே குறைப்பதற்கான வேலைகளை அவங்க இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் நாங்கள் ஜெயிலில் இருந்துட்டோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம். இது தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்கு. அந்த வழக்குக்கான சரியான தீர்வு மரண தண்டனை கொடுத்து அது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சொல்லப்போனா இப்போ பத்தொன்பது வருஷம் இருபது வருஷம் ஆயிடுச்சு. மொத்தமாக மொத்தமாக இருபது வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கான சரியான தீர்வு இல்லை. இருபது வருஷம் ஜெயிலில் இருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த பள்ளிக்கரணை வழக்க சொன்னோம்ல, அப்படியே கட் பண்ண பள்ளிக்கரணை. இந்த பள்ளிக்கரணையில பிரவீன் சர்மிளா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. பிரவீனை படுகொலை செஞ்சது அந்த சர்மிளாவுடைய உறவினர்கள், அவங்க அப்பா, தம்பி, அவங்க அண்ணன், அவருடைய உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் கொல்றாங்க. இதுல காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கல. இது சாதிய ஆணவ படுகொலை என்று பதிவு செய்வதற்கே காவல்துறை தயங்குகிறது. விசாரணையில காவல்துறை தொய்வு ஏற்பட்டு சொல்லி தான் சர்மிளாவும் பிரவீனுடைய அப்பா அம்மாவும் புகார் தெரிவிக்கிறாங்க. அவங்க தலைமைச் செயலகத்திலையும் காவல்துறை ஆணையத்திலையும் புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்து ஒரு மாசத்துல சர்மிளாவும் இறந்து போகுது. இப்ப என்ன பெரிய கொடுமைன்னா, இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெயில்ல வந்திருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டில் சாதிய ஆணவ படுகொலை செய்தவர்களுக்கான தண்டனையா என்கிற கேள்வி வருது. இப்போ பிரவீன் சர்மிளா இந்த மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தா இங்க ஆசிக் வெட்டி கொலை செய்யப்படுவாரா? இல்ல கார்த்திக் பாண்டி சிவகாசியில வெட்டி கொலை செய்யப்படுவாரா? இல்ல விருதுநகர்ல ஒரு பையன் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரா, அவர் கொலை செய்யப்பட்டிருப்பாரா? இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, இந்த சிவகாசியில வெட்டி கொலை செய்யப்பட்ட கார்த்திக் பாண்டி, நந்தினி ரெண்டு பேரும் ஒரே சமூகம், இது சாதி ஆணவ படுகொலையை சொல்ல முடியாதுன்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. அதுக்கு பிறகு எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் தான் சொல்றாங்க, இல்ல இல்ல இது சாதி ஆணவ படுகொலை தான், இதுல ரெண்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட கார்த்திக் பாண்டி வேறு சமூகம், நந்தினி வேறு சமூகம், இதுவும் சாதி ஆணவ படுகொலை தாங்க. நம்ம கேட்கிறோம், ஒரு உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய, அதாவது இடைநிலை சமூகம்னு வச்சுக்கோமே, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு வச்சுக்கோமே, இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை ஒரு தாழ்த்தப்பட்ட சமூக ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் காதலிச்சு அதுல நடந்தா மட்டும்தான் அது சாதிய ஆணவ படுகொலையா? இல்ல அது ஆணவ படுகொலையா? ஒரே சாதிக்குள்ள நடந்தா அது ஆணவ படுகொலை இல்லையா? ஒரே சாதிக்குள்ள நடந்தாலும் அது ஆணவ படுகொலை தான். கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில மாரி செல்வம், கார்த்திகா அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. மிக கொடுமையான முறையில. அதாவது ரெண்டு பேரும் ஒரே சமூகம், இது சாதி ஆணவ படுகொலை இல்லை, இது ஒரு சாதிக்குள்ள நடந்த கொலை அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டு மூடப்பட்டுருச்சு. ஆனா உண்மை என்ன தெரியுமில்ல, ஒரே சமூகம்னா ஒரே அந்த அதுக்குள்ள இருக்க பிரிவு, பெண் வந்து மறவர் சமூகத்தை சார்ந்தவங்க, இவங்க வந்து இந்த சுண்ணாம்பு தொண்டைமான்னு சொல்லுவாங்க திருநெல்வேலி பகுதிகளில், கள்ளர் சமூகத்துல ஒரு பிரிவுன்னு சொல்றாங்க. அந்த அந்த பிரிவை சார்ந்தவர் அவர் மாரி செல்வம். ரெண்டு அழகு பிள்ளைகள், ரெண்டு படித்த பிள்ளைகள், தன் வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான எல்லா கனவுகளோடும் இருந்த பிள்ளைகள் துடிக்க துடிக்க அவங்க அப்பா, அண்ணன், தம்பி, உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து பெண்ணையும் அந்த பையனையும் சேர்ந்து கொல்றாங்க. இப்போ இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு? நடந்து மூணு மாசம் ஆச்சு, ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இது உடனடியான தண்டனையை ஒரு சிறப்பு சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்தால் மட்டும்தான் இது தடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இது ஒரு சாதியை முடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்க அமைப்புகள்லாம் பேசி இல்லை ஒரு சாதி இல்லை, இது ஒரே சாதிக்குள்ள பிரிவு, அதுல ஏற்றத்தாழ்வு இருந்தது. அந்த அந்த பொண்ணு வீட்டில் கொஞ்சம் வசதி, இந்த பையன் ஒரு மெக்கானிக் ஷாப்ல வேலை பார்க்குறான், அதனால வந்து கொலை. அப்போ இது ஒரு ஆணவம் தானே, இது ஒரு ஹானர் கில்லிங் தானே. இது ஒரு ஹானர் கில்லிங் சொல்ல முடியாது, இது ஒரு அட்ராசிட்டி கில்லிங். இது இது ஒரு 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 கொடுமையான படு கொடுமை கொடு கொடுமைன்னு சொல்ல முடியும், மிக மோசமான மிக கீழ்த்தரமான எண்ணம் கொண்ட ஒரு கொலை. ஏங்க, பதினெட்டு வயது நிறைந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சட்டம் சொல்லுது.
ரெண்டு பேரும் மனசு ஒத்து போகுது, அவன் வாழ்க்கை அவன் வாழ்க்கை தீர்மானிக்க போறான். உடனே இதுல இதுல என்ன கௌரவ குறைச்சல், இதுல என்ன வந்து நமக்கான பெருமை அடங்கி இருக்குது? இந்த ஆணவ படுகொலையில வந்து நம்ம கொலை செஞ்சவங்க லிஸ்ட்டை மட்டும் நம்ம பேசலாம், அது வெளியே தெரிஞ்சனால பேசலாம். ஆனா கொலை செய்யப்படாம நித்தம் நித்தம் வாழும் போதே செத்து கொண்டிருக்கிற எத்தனை தம்பதிகள் இருக்காங்க தெரியுமா? காதல் திருமணம் செய்து கொண்டு, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு, மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டு, ஒரே சாதிக்குள்ளேயே ஏழை பணக்காரன் வித்தியாசத்தில் திருமணம் செய்து கொண்டு எத்தனை பேர் சமூகத்துல இருந்து புறக்கணிப்பது, அவங்களுக்கு சொத்துல இடம் கொடுக்கறது கிடையாது, வீட்டுல பங்கு கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு செத்தா கூட அவங்களை வந்து பார்க்கறது கிடையாது, ஊர்ல யாரும் செத்தா கூட அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கறது இல்லை, கோவில் கொடை திருவிழா எதுக்கும் அவங்களுக்கு அழைப்பு கிடையாது, கல்யாண பத்திரிகை வைக்கிறது கிடையாது. ஒட்டுமொத்தமான சமூக புறக்கணிப்பு, பொருளாதார புறக்கணிப்பு, ஒட்டுமொத்தமான எந்த குடும்பம், அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவங்க சுத்து வட்டாரம், அவங்க சாதி சனம் யாரும் பேசாது. அதே சாதல் திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தா அவங்களுக்கு பெண்ணு கொடுக்கறது இல்லை, பொண்ணு எடுக்கிறதும் இல்லை. இப்படி ஒரு த ஒரு தலைமுறையவே புறக்கணிக்கிற ஒரு பெரும் கொடுமையாக இந்த சாதி மாறி இருக்கிறது. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய திருநெல்வேலி அலுவலகம் வந்து அடிச்சு உடைக்கப்பட்டது, சூறையாடப்பட்டுச்சு. காரணம்னு பார்த்தா காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதியர்களுக்கு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. அடைக்கலம் கொடுத்த ஒரே ஒரு காரணத்திற்காக ஒரு கட்சி அலுவலகம் தமிழ்நாட்டில் சூறையாடப்பட்டுச்சு திருநெல்வேலியில. காரணம் என்ன? மதன் அப்படிங்கிற ஒரு ஒரு பையன், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், உதய தாட்சினி அப்படிங்கிற பெண்ணு, அவங்க ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த ரெண்டு பேரும் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். செய்து வச்சது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அடைக்கலம் தேடி போயிருக்காங்க, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அடைக்கலம் தேடி போயிருக்காங்க. அது எப்படி அடைக்கலம் கொடுக்கலாம்னு சொல்லி அடிச்சு உடைச்சி இது பண்ணாங்க. அப்புறம் அவங்க பெண் வீட்டால் வந்து என் பெண்ணை வந்து அவங்க அடைச்சு வச்சாங்க, என் பெண்ணோட துணியவாது கொடுத்துருங்க, ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க போய் கதறி அழுது காவல்துறையில புகார் கொடுத்து பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அதுக்கும் என்ன தீர்வு இல்லை. இப்ப தொடர்ச்சியா காவல் நிலையத்துல ஒரு காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் வந்தா அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது காவல்துறை. அவங்க திருமணம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கான முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது காவல்துறை, தமிழ்நாடு அரசு. இந்த பள்ளிக்கரில் கொலை செய்யப்பட்டார்ல பிரவீன், அவர் திருமணம் நடந்தது காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு பெரியார் திடல்ல வச்சுதான் அவர் வந்து சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்காரு. அவங்களோட அந்த அந்த பல பாதுகாப்பை யார் உறுதிப்படுத்திருக்கணும்? பெரியார் திடலில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சார்ந்து உறுதிப்படுத்த முடியாது, ஆட்சி உறுதிப்படுத்தலாம்ல, காவல்துறை உறுதிப்படுத்தலாம்ல. இங்க இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமில்ல? இந்த சாதி மறுப்பு திருமணங்கள்ல காவல்துறை ஒரு பெண் வந்து உயர்ந்த சாதினா அந்த பெண் பக்கம், ஆண் அந்த பையன் வந்து உயர்ந்த சாதினா உயர்ந்த சாதினா அவங்க இந்த இடைநிலை சமூகம்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவா அப்படிதான் நிக்குது, அப்படிதான் நின்றுருக்கு. விமலாதேவி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு கொலை வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல உசிலம்பட்டி பக்கத்துல ஒரு கிராமத்தை சார்ந்த விமலாதேவி என்ற பெண்ணை அந்த அதே அவங்க ஒரு செங்கல் சூளை வச்சிருக்காங்க. அந்த செங்கல் சூளையில பணி செய்யக்கூடிய ஒரு பையன் திருமணம் பண்ணிக்கிறான். ரெண்டு ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய காதலுக்கும் கடுமையான எதிர்ப்பு வருது. ரெண்டு பேரும் பாலக்காட்டில் போய் ஒரு கோவிலில் திருமணம் பண்ணிடுறாங்க. இந்த செய்தி அவங்க அப்பாவுக்கு கிடைச்சி அவங்க அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி என்ன மருந்து குடிச்சிடாரு. அப்புறம் அவர் உயிருக்கு போராடி அவரை காப்பாத்திடுறாங்க. ரெண்டு நாள்ல காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தின பிறகு அந்த பெண்ணை கூட்டு போய் இன்னொரு பையனுக்கு நிச்சயம் பண்றாங்க. இந்த பெண் என்ன பண்றா, அந்த பையனை வர வச்சு தன்னுடைய காதலனையும் வர வச்சு மூணு பேரையும் பேசுறா. இவனை காதலிக்கிறேன், உன் கூட வாழ முடியாது அப்படின்னு அவ பேசியிருக்கிறா. அதை அவன் கேட்கல. ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டது. காதலனுக்கும் நிச்சயம் செய்யப்பட்ட பையனுக்கும் சண்டை ஏற்பட்டது. இது வீட்டுக்கு தெரிஞ்சுது. வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே விமலாதேவி திடீர்னு ஒரு நாள் வீட்டில் பின்னாடி கூடிய மரத்துல தூக்குல தொங்கிக்கிட்டு இருக்கா. அவளா தூக்குல தொங்கிக்கிட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த பையன் விமலாதேவியை காதலித்த அந்த திலீப் குமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிறப்பு ஒரு குழு உருவாக்கப்பட்டுச்சு. ஒரு காவல்துறை சார்பாக ஒரு டிஎஸ்பி ஒரு இன்ஸ்பெக்டரை போட்டு விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது இந்த பெண்ணை தற்கொலைக்கு தூண்டிருக்காங்க, இது ஒரு சாதிய ஆணவ படுகொலை என்று தெரிய வருது. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திலீப் குமார் கூட புகாரின் அடிப்படையில் அந்த பெண் திருமணமான பிறகு தற்கொலைக்கு தூண்டப்பட்டு அவள் கொலை செய்யப்பட்டிருக்கா, இது ஒரு சாதிய ஆணவ படுகொலை என்று உயர்நீதிமன்றம் அந்த விமலாதேவியுடைய வழக்குல மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பை, ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த சாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது சென்னை உயர்நீதிமன்றமே காட்டியிருக்கிற ஒரு வழிகாட்டு நெறிமுறை. இதைத்தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்குது, இதைத்தான் நாம் தமிழர் கட்சி கேட்கிறது, இதைத்தான் பல்வேறு அமைப்புகள் கேட்கிறது. ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு ஆசிக் படுகொலையை தடுப்பதற்கும், சிவகாசியில கார்த்திக் பாண்டியுடைய படுகொலை தடுப்பதற்கும், ஒரு ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி விருதுநகர்ல ஒரு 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 காதல் திருமணம் செய்து கொண்ட ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த பையன் மதுரையில வெட்டி கொலை செய்யப்படுறான். பட் பட்டுக்கோட்டையில கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு படுகொலை, நிலக்கோட்டையில ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி படுகொலை. இந்த சுத்தி சுத்தி இந்த இதை விசாரிக்கும் போதே இந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே இத்தனை சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் அரசு இதற்கான சரியான ஒரு சட்டத்தை ஏற்றாமல் காலம் தாழ்த்துகிறது. இல்லை, எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டின் பாரி பார்க்கும்போது இது போல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா ஆதிக்க சாதி இல்லை இடைநிலை சமூகங்களுடைய வாக்கு நமக்கு கிடைக்காம போயிடும், குறிப்பா பெரும்பான்மை சமூகங்களுடைய வாக்கு நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வர அரசு தயங்குகிறதா, வாக்கரசியலை குறிவைத்து வாக்கை குறிவைத்து இந்த சட்டத்தை ஏற்ற அரசு பயப்படுகிறதா என்கிற கேள்வியை மறுக்காம இருக்க முடியல. இந்தியாவில் ராஜஸ்தான்ல ஒரு சட்டம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்றப்பட்ட சட்டம். ஏன் அந்த சட்டத்தை ஏத்துறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியா ராஜஸ்தான்ல இது போல பட்டியல் சமூகம், ஓபிசி, எஃப்சி இந்த ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை சாதி ரீதியாக காதலித்தால், சாதி மாத்தி காதலிச்சா இல்ல மதம் மாத்தி காதலிச்சா தொடர்ச்சியா கொண்டிருக்காங்க. அது கொடுமையான கொலைகள் நடப்பதை தடுப்பதற்காக ராஜஸ்தான் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ராஜஸ்தான் திருமண இணையர் தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் பெயரால் தலையீடு தடுப்பு சட்டம், The Rajasthan Prohibition of Interference with the Freedom of Matrimonial Alliances in the Name of Honor and Traditional Act two thousand nineteen அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து சாதி ரீதியான பெற்றோர்களுக்கு நிர்பந்தத்தின் அடிப்படையில் யார் நிர்பந்திச்சாலும் அது வந்து வெறும் படுகொலைக்கு மட்டும் இல்லை, அவங்கள ஒதுக்கி வச்சா, அவங்களை இழிவுபடுத்தினா, அவங்களை புறக்கணிச்சா, அவங்களை மிரட்டுனா எல்லாத்துக்கும் இந்த சட்டம் அவங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு ராஜஸ்தான்ல சாதி ரீதியான அடக்குமுறையும் சாதி ரீதியான ஆணவ படுகொலையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மொத்தமா இல்லாமல் இல்லை, குறைஞ்சிருக்குது என்று புள்ளிவிவரம் சொல்லுது. அதே போல ஒரு சட்டம் இங்க கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பேசலாம், செய்தியாக்கலாம், காணொலியாக்கலாம், ஒரு அறிக்கை விடலாம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். ஆனால் தொடர்ச்சியா இது நடந்து கொண்டே இருக்கும். ஒரு கூலிப்படையை சார்ந்தவன் ஒரு கொலை பண்றான், ஒரு தொண்ணூறு நாள்ல வெளியே வந்துடுறான். ஒரு நாகர்கோயிலில் சேவியர் குமார்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளரை ஒருத்தன் திமுகவை சார்ந்த ஒரு ஒன்றிய சேர்ந்த வெட்டி கொலை செய்கிறார், முப்பத்தி ரெண்டு நாள்ல வெளியே வர்றாரு. பள்ளிக்கரணையில ஒரு சாதி ரீதியான படுகொலை செய்யறான், அவனும் தொண்ணூறு நாள் மேண்டேட்டரி பெயில் வெளியே வந்துடுறான். ஏன்னா இந்த காவல்துறையுடைய சட்டமும் அப்படிதான் இருக்கு, நீதித்துறையோட சட்டமும் அப்படிதான் இருக்கு, எல்லாமே அப்படிதான் இருக்கு. நீதித்துறை பொறுத்தவரை தொண்ணூறு நாள்ல நீங்க வந்து சார்ஜ் ஷீட் போடலையா, சார்ஜ் ஷீட் ஏன் போடல, அப்போ சார்ஜ் ஷீட் போ போ தொண்ணூறு நாள்ல சார்ஜ் ஷீட்டே போடலை, மேண்டேட்டரி பெயில். தொண்ணூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டா, அதான் சார்ஜ் ஷீட் போட்டாச்சுல, வெளியே விடு, பெயில் கொடுப்போம், நீங்க வழக்கு நடத்திக்கோங்க, ட்ரையல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு வெளியே விட்டுறாங்க. ஸோ எப்படி வச்சாலும் வெளியே விட்டுருவாங்க. அப்போ அப்படி இன்னைக்கு வந்து முன்னாடியே தொண்ணூறு நாள், இப்போ அறுபது நாள் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பிஎன்எஸ்ல இந்த பா பாரதிய நிஜார் சங்கீதால இருக்கு இல்லையா, நியாய சங்கீதால, நியாய சங்கீதாவை பொறுத்தளவில் அது ரொம்ப நியாயமாக இருக்கும். அதில் அறுபது நாளில் மேண்டேட்டரி பெயில், அறுபது நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டாகணும், இல்லை அறுபது நாளைக்கு சார்ஜ் ஷீட் போடலையா பெயில், சார்ஜ் ஷீட் போட்டாலும் பெயில், சார்ஜ் ஷீட் போடலாம் பெயில். இப்போ அறுபது நாளில் பெயில வந்துருவான். அப்போ ஒரு கொலையை பண்ணால் அதிகபட்சம் அறுபது நாள் தொண்ணூறு நாளில் பெயிலில் வந்துடலாம்னா, இன்னைக்கு காலையில் விடிஞ்சா சிவகங்கையில் பாஜகவுடைய கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் வெட்டி கொலை, கடலூர்ல அதிமுகவுடைய நகர செயலாளர் வெட்டி கொலை, நாகர்கோயில்ல கவுன்சிலருடைய கணவர் வெட்டி கொலை, சென்னையில ஒரு பாட்டியை வெட்டி துண்டு துண்டா போட்டு கூவம் ஆத்துல போட்டான். விடிஞ்ச உடனே செய்தி இதுவா? கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் புரட்டி போட்ட ஒரு கொலை வழக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை. அந்த கொலையில இது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட கைது செய்யப்பட்டிருக்காங்க. நித்த நித்தம் அந்த கொலை வழக்கு விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு சதித்திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த கொலை வழக்குடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு பெரிய வைரலாக மாறி ஒவ்வொருடைய ரத்தத்தையும் உறைய வைத்திருக்கிறது. அதுக்கு முன்னாடி தீபக் ராஜாவுடைய படுகொலை ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் உறைய வைத்திருக்கிறது. இப்படி தொடர்ச்சியான இந்த போன்ற கொலைகள் வந்தும் கொலைகள் நடந்தும் அதற்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக சொல்லப்பட்டும் கூட கூட ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெஸ்டாரண்டுடைய ஊழியரை வெட்டி கொலை செய்கிறான். ஒரு சாதாரணமாக சிவகாசியில் ஒருத்தன் நடமாடிட்டு இருக்கும்போது வெட்டி கொலை செய்கிறான். அப்படிங்கும்போது இது எந்த மாதிரியான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஒரு இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ரத்த கலரையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெரிய நமக்கு வந்து ஊடகங்கள் இல்லை, சோசியல் மீடியாக்களில் எங்கேயாவது பத்திரிகை செய்திகள் தான். அப்படி இருந்தது போல இப்போது மாறிவிட்டதா? ஒரு நாற்பது வருஷத்துக்கு பின்னோக்கி நம்ம போயிட்டோமா? ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னோக்கி தமிழ்நாடு போயிடுச்சா அப்படிங்கிற கேள்வி பிறகுது. ஒரு பயமும் ஒரு பதபதைப்பும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உருவாயிருக்கு. தொடர்ச்சியான இந்த கொலைகளுக்கான காரணம் என்ன? ஒன்று மத ரீதியான கொலை, இன்னொன்று சாதி ரீதியான கொலை, இன்னும் மது போதையால் ஏற்பட கொலை. மது மத சாதி ரீதியான கொலைகள் தான் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. எல்லா கொலைகளுக்கும் பின்னாடியும் வந்து சாதி இருக்கிறது, இல்லை வந்து சாராயம் இருக்கிறது. இதை தடுப்பதற்கு தமிழ்நாட்டில் ஆட்களே இல்லையா? சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று இருக்கு. இதோடைய வேலை என்ன? சமூகத்துல எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும். இது போல சமூக நீதி கண்காணிப்பு குழுடைய வேலையே இந்த சாதி ரீதியான படுகொலைகளை தடுப்பது, சாதி ரீதியான மோதல்களை தடுப்பது, சாதி ரீதியான பதட்டங்களை தடுப்பதுதான் சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய வேலை. அந்த குழு மாசம் மாசம் பணம் வாங்குது, கார் வாங்குறாங்க, அவங்களுக்கான எல்லாமே அரசு ப பணத்துல கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறதா, இதை தடுக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறதுங்கிற கேள்வி நமக்கு பிறக்குது. உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, ராஜஸ்தான்ல, வட மாநிலங்கள்ல தொடர்ச்சியான சாதி ரீதியான படுகொலைகளும் பதட்டங்களும் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நடைபெறுகிறது. அங்க அந்த மக்கள் இன்னும் வந்து பெரிய படிப்பறிவற்ற மக்களா இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு மேலேயே வர்றான். பெரிய லெவலில் வந்து ஒரு படிப்பறிவு எண்ணிக்கை குறைவு. ஆனால் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே லிட்ரஸி ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்க. கேரளாவுக்கு அடுத்தபடியே தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றாங்க. இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு என்று சொல்லப்படுகிறது. திராவிட மண் என்று சொல்லப்படுகிறது. திராவிட மாடல் என்பதே சமூக நீதி மாடல் என்று சொல்லப்படுகிறது. அப்போ சாதிய பட்டங்களை, உங்களுக்கு பேருக்கு பின்னால் இருக்கிற சாதிய பட்டங்களை துறப்பதற்கு இந்த பெரும்பெரும் தலைவர்கள்லாம் போராடினார்கள், திராவிட தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் சாதிக்கு பட்டங்களை துறந்த தமிழ்நாட்டில் தான் ஒரே மாசத்துல ஏழு சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றுக்கின்றால் இன்னும் இந்த மண் சரியாக மாற்றப்படவில்லையா? இல்லை எழுபது ஆண்டு காலமாக திராவிட அரசியல் செய்த சாதனை என்ன? எழுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்க தலைவர்கள் செய்த சாதனை என்ன அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இனிமேலாவது இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு இதுவரைக்கும் நடந்த படுகொலைகளுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படுவதும், இனிமேல் ஒரு ஒரு சாதி சாதி மாற்றி திருமணம் செய்கிறவர்களுக்கு சரியான பாதுகாப்பை கொடுப்பது மட்டும்தான் இதிலிருந்து நாம தப்பிக்க முடியும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.